அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அதாவது இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிதாப் என்ன அப்படின்னா, இந்த கிதாபோட பேர் வந்து சிதறிய முத்துக்கள். இந்த கிதாபு இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா மௌலானா முஹம்மது யூனுஸ் சாஹிப் அவங்க. இவங்க தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இதை வெளியிட்டவங்க யாருன்னா ஹர்தாபி பப்ளிஷர்ஸ் வந்து தாராபுரத்துலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கிதாப் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கிதாப். அதாவது ரொம்ப பிடிச்ச புத்தகங்கள்ல இது ஒரு புத்தகம் வந்து. இதில் வந்து நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு தேவையான எல்லா துவாக்களுமே கொடுத்துருக்காங்க. ஒரு மனுஷன் வந்து தான் கவலையாக இருக்கான் அப்படின்னா, கவலையாக இருக்கும்போது என்ன துவா ஓதுறோம், நமக்கு கண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னா, மக்களுக்கு மத்தியில் நம்ம கண்ணியமாக வாழணும் அப்படின்னா, கண் திருஷ்டிக்கு என்ன, அநியாயக்கான அநீதியிலேருந்து நம்ம பாதுகாக்க, குறைந்த அமல் அதுக்கான அதிக நன்மை என்ன, இது மாதிரி பல இது கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். இந்த புக்கில் இருக்க துவாவை வந்து நம்ம எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த துவா இவங்க ஓதியிருக்காங்க, இவங்க வந்து இதனால வந்து இவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க, நபிஸ்லாம் சொல்லி இவங்க ஓதியிருக்காங்க அப்படின்ற அந்த உதாரணத்தோட கொடுத்துருப்பாங்க. உதாரணம் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு துவா நம்ம பார்த்துக்கலாம். அதாவது கண் திருஷ்டி நீங்க ஃபர்ஸ்ட் துவா கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் வந்து கண்ணியத்தை பெற்று தரும் துவா. இப்போ ஃபர்ஸ்ட் துவா பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு பேஜ்லையுமே அது கொடுத்து அந்த துவாவோட ஹெட்லைன் கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பேஜ் நம்ம இந்த பேஜில் இந்த துவா இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. எல்லா இதுக்குமே வந்து ஹெட்லைன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சில இதுக்கு மட்டும் இல்லாமல் இருக்கும். அதை நம்ம தேடி நம்ம உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த துவாக்களையுமே நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஒவ்வொரு பேஜுமே பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா, எத்தனை எத்தனாவது துவா நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் மறைந்து மறைத்து வைத்துள்ள ஒரு துவாவின் நன்மைன்னு கொடுத்துருக்காங்க. அது எந்த பக்கத்தில் இருக்குன்னா நூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப இலகுவான முறையில தான் அல்லாஹ் தஆலா வந்து மக்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கஷ்டன்ற வரப்ப, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஒரு கஷ்டன்ற வரப்ப நம்ம என்ன பண்ணுறோம், அல்லாஹ்வின் பக்கம் போயிட்டு நம்ம வந்து சஜிதால விழுந்து ஒவ்வொன்றா தேடி இது பண்ணுறோம். அல்லாஹ் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்துட்டா அப்படின்னா, நவுதுபில்லாஹி மின்ஹா, நம்ம மனிதர்கள் அல்லாஹ்வை மறக்கக்கூடியவங்களா இருக்கும். மனிதர்கள்னா நன்றி கட்டவங்க தானே, என்ன பண்ணுறோம், மறக்கக்கூடியவங்களா. இன்ஷால்லா இந்த மறதியை விட்டு அல்லாஹ் என்ன பண்ணணும், அல்லாஹ் மறக்கிற மறதியை விட்டு அல்லாஹ் நம்மளை வந்து பாதுகாக்கணும் இன்ஷால்லா. இங்கே பாருங்க, முன்னுரை கொடுத்துருக்காங்க இந்த கிதாப்ல. பாருங்க, கண் திருஷ்டி நீங்க ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த துவா கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தில் வந்தபோது நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கவலையுடன் காணப்பட்டாங்க. நபிசல்லா அவங்க வந்து கவலை கவலையாக உட்கார்ந்துருக்காங்க. அதன் காரணத்தை கேட்டபோது தனது பேர குழந்தைகள் ஹஜரத் ஹசன், ஹஜரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளதாக கூறினார்கள். இதை கேட்டு இது உண்மையான விஷயம்தான், கண் திருஷ்டி என்பது உண்மையில் ஏற்ப ஏற்பட்டதான் செய்யும், நீங்கள் ஏன் இந்த துவாவை ஓதி அவர்களை கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாக்கவில்லை என்று ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதற்கு அந்த துவா எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அதற்கு இந்த துவாவை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள்.
துவா பார்த்துடலாமா? அல்லாஹும்ம த சுல்த்வானில் அலிமி வல் மன்னி கதீமி தல் வஜ்ஹில் கரீமி வலியல் கலிமாத்தி தாமாத்தி வ தாவாத்தி தாவாத்தில் முஸ்தஜாபாத்தில் ஆஃபில் ஹசன வல் ஹுசைன மின் அன்ஃபுசில் ஜின்னி வாயுனில் இன்ஸ். யா அல்லாஹ், மகத்தான அரசாங்கமுடையவனே, பூர்வீக உபகாரமுடையவனே, சங்கை மிகு திருமுகம் திருமுகமுடையவனே, பரிபூரண கலிமாக்களுக்கும் ஏற்றுக்கொள்ள ப ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க பிரார்த்தனைகளுக்கும் அதிபதி ஹசனையும் ஹுசைனையும் ஜின்களின் மூச்சுக்களை விட்டும் மனிதர்களின் பார்வைகளை விட்டும் காப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து துவாவை ஓதியதும் அந்த குழந்தைகள் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். மக்களே, இந்த துவாவின் மூலமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிமார்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அளியுங்கள். இது போன்று உங்கள் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அளியுங்கள். இது போன்று பாதுகாப்பிற்கு வேறு எந்த துவாவும் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த துவாவை பிற பிறருக்காக ஓதும்போது ஆஃபி ஹசன் அவல் ஹுசைன்ன்ற இடத்துல ஆஃபி என்ப என்பதற்கு பதிலாக என்பதற்கு அவருடைய பெயரை சேர்க்க வேண்டும். உதாரணமாக இப்போ ஹசன் அலிலா ஹுசைன் அலிலா அவங்களுக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்களா, அப்போ அவங்க வந்து ஹசனை ஹுசைன்னு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ என்ன பேர் சேர்த்துருக்காங்க பாருங்க, ஆஃபி ஜமீலத்தை, ஜமீலா அப்படின்ற பேருக்கு ஜமீலத்தான்னு சேர்த்துருக்காங்க. இப்போ ஃபாத்திமா அப்படின்றப்ப நம்ம ஃபாத்திமா அப்படின்னு சேர்த்துக்கலாம். தனக்காக ஓதும்போது ஆஃபினி, நமக்காக ஓதுறது சேர்த்துக்கலாம். இன்ஷால்லா இதில் இந்த கிதாபு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கும் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஷா இந்த கிதாப் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வந்து அதிக அதிகமாக நன்மையை தருவான். இன்ஷால்லா உங்களோட துவாக்கள்ல எங்களை சேர்த்துக்காங்க. பார்த்துருப்பீங்க, இடையில இடையில வந்து பிள்ளைங்க வந்து கிதாப்லாம் எடுத்திருப்பாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்க தான் அது. அவங்க நம்ம ஓத ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கம் வந்துடும் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் நாங்கள் ஓதும் போதெல்லாம் பிள்ளைங்க வந்து கிதாப் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுவாங்க. இன்ஷால்லா துவா செய்யுங்க. இன்ஷால்லா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக அதிகமான துவாக்களை வந்து இந்த கிதாப்லேருந்து இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. மஃபிரத்து.